அறி, ஆமோதி, அனுபவி. சக்சஸ்ஃபுல்லாக வாழணும். இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து வாழ வேண்டும். அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து வாழ வேண்டும். எதை அக்செப்ட் பண்ணோம்? நான் முற்றிலுமாக நீதிமானா இருக்கிறேன், சரி சார்னு ஏற்றுக்கொள்ளுகிறியா? அவனுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருந்தது. என்ன வெளிச்சம்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. பகைஞருடைய ஆஸ்திகளை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். ஏனென்றால் தேவன் உங்களுக்கு பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். 59வது அவருடைய அனந்த ஞானம், அறி, ஆமோதி, அனுபவி. நோ, அக்செப்ட் அண்ட் என்ஜாய். இன்றைக்கு அந்த தலைப்பிலே ஆவியானவர் முக்கியமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தரப் போகிறார். Every blessing is based on the knowledge of the Lord, right? எல்லா ஆசீர்வாதங்களும் அவரை அறிகிற அறிவிலே தான் இருக்கிறது. அருமையான தேவர்களே, அவரை பற்றி அறிந்து கொள்ளுகிற அந்த வழியில நான் கடந்த 7-8 ஆண்டுகளாக இருக்கிறேன் பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் பெருகி கொண்டே இருக்கின்றன. அது ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய திட்டம். அவர் என்ன சொன்னார்? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அது ஒரு ஸ்டேட்டஸ். அப்புறம் என்ன சொன்னாரு? பெருகவே பெருக்க பண்ணுவேன். ஏன்? பெருக்கம் என்பது உன் தலையெழுத்து, வேதமெங்கும் அதையே சொல்லுது. அவர் மேல் அன்பும் அவரை அறிகிற அறிவும் அனுதினமும் பெருகுகின்றன. புதிய புதிய வெளிப்பாடுகள் வெள்ளம் போல பெருகுகின்றன. ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் அனுதினமும் பெருகுகின்றன. எப்பொழுது? நீ சத்தியத்தை சரியாக அறியும் பொழுது. இந்த நாளில் நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிறீர்கள். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நான் சொன்னதுபடியே கோடா கோடியாய் பெருகுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த மூன்று காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். முதலாவது, ரட்சிக்கப்பட்ட ஒருவன் அறிய வேண்டிய காரியங்கள் பல இருக்கிறது. ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்க. எந்த மூன்று காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவது, எந்த அளவு தேவன் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. பல செய்தியில நான் சொல்லி இருக்கிறதுனால நான் இப்போ அந்த வசனம்லாம் எடுக்க போறதில்லை. ரைட்? நீங்கள் புதிதாக இந்த செய்தியை கேட்கிற நபராக இருந்தால் எங்களுடைய பழைய செய்திகளை கேளுங்கள். தேவன் எந்த அளவுக்கு உங்களை நீதிமான் ஆக்கி வைத்திருக்கிறார் என்பதை நீங்க ஏற்றுக்கொண்டால் போதும், ஏற்றமிகு வாழ்க்கை வந்து விடுவீர்கள். எப்படி உங்களை தகுதிப்படுத்தினார்? உங்களுடைய கிரியைகளினால் அல்ல. அப்ப எப்படியா உங்களை தகுதிப்படுத்தினார்? அவருடைய குமாரனையே நமக்கு தகுதியாக்கி விட்டார். 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 31வது வசனம். நம்முடைய நீதியெல்லாம் ஆளுக்கு கந்தங்க, அதை வைத்துக்கொண்டு 1% நன்மை கூட தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய நீதி என்றால் என்ன? நம்முடைய பரிசுத்தம், நம்முடைய பக்தி, நம்முடைய ஜெபம். இதை வைத்துக்கொண்டு தேவனிடத்துல 5 பைசா பெற முடியாதுங்க. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். நீங்கள் எதை விசுவாசிக்க வேண்டும்? 1 கொரிந்தியர் 1:31 அது என்ன சொல்லுகிறது? தேவன் அவருடைய அனந்த ஞானத்தின்படி இயேசுவையே உங்களுக்கு நீதியாக்கி விட்டார். இயேசுவையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கிட்டாருங்க. நான் அப்பழுக்கற்றவன், என்னிடத்துல பழுதொன்றும் இல்லைங்க. ஐயா, உங்களிடத்திலும் பழுதொன்றும் இல்லை. பழுதொன்றுமே உன்னில் இல்லை. ஏன் உன்னிடத்துல பழுது இல்லை தெரியுமா? இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக்கிட்டாருப்பா. இயேசுவையே உனக்கு தேவநீதி ஆக்கிட்டாரு. பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். ஹல்லேலூயா. அதையா கொண்டாடுகிற வாழ்க்கை. இயேசு தாங்க எல்லாம். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் நீதி, இயேசு என் பரிசுத்தம், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் ஞானம், இயேசு என் மீட்பு, இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இந்த வெளிச்சம் வந்தது பாருங்க. கிருப கிருப கிருப. நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்னாலும் நல்லா இருக்கிறோம். அவருக்கே நன்றி. ஹல்லேலூயா. ஐயா, இந்த வெளிச்சத்துக்குள்ள வர்றது எளிதான காரியம். சப்பையா வாழக்கூடாதுங்க, சக்சஸ்ஃபுல்லாக வாழணும். இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து வாழ வேண்டும். அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து வாழ வேண்டும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அப்போ முதலாவது நான் ஒன்றை சொல்லிட்டேன். நீங்க அறிய வேண்டிய முக்கியமான 3 சத்தியத்தில் ஒன்று என்னன்னா, தேவன் உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டார். உங்களிடத்திலே பழுது ஒன்றும் இல்லை. இரண்டாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து செய்ததை விட பயங்கரமான அற்புதங்களை செய்யக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் தேவன் என்னை நிறைத்து வைத்திருக்கிறார் என்கிற ஞானம்.
உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராதுங்கிறாரு. நான் செய்ததை விட பெரிய கிரியைகளுங்கிறாரு. அப்போ எவ்வளவு வல்லமையினால் உங்களை நிறைத்து வைத்து விட்டு உங்கள் தேவன் அப்படி சொல்லுவாருங்க? சும்மா சொல்லுவாரா? உன் மகன் 5 வயசு உனக்கு மகன், அவனால் வந்து ஒரு பைக் ஓட்ட முடியாது, பைக்கு சாவியை கொடுப்பியா? இவர் சாவியை கொடுக்கிறாரு, உன்னால கூடாத காரியம் ஒன்றுமிராது. ஹல்லேலூயா. ஸோ முதலாவது how much you are qualified, அதை அறிஞ்சிக்க. இரண்டாவது நீ அறிய வேண்டியது எந்த அளவு பயங்கரமான வல்லமையினால் உன்னை நிறைத்து வைத்திருக்கிறார், அதை அறிந்து கொள். மூன்றாவது நீங்க அறிய வேண்டியது என்ன தெரியுமா? பெருக்கம் என்பது தலையெழுத்துங்க. ஆண்டவருடைய உறவு பெருகிக் கொண்டே தான் இருக்கும். ஆண்டவருடைய அன்பு பெருகிக் கொண்டே தான் இருக்கும். தேவன் உன்னை கொண்டு வைத்திருக்கிற திட்டம் பெருகிக் கொண்டே தான் இருக்கும். தேவன் வேற என்ன வச்சிருக்காரு? உன்னை நிரப்புகிற ஆசீர்வாதம் பெருகிக் கொண்டே தான் இருக்குப்பா. அதான் உன் தலையெழுத்து. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், அதோடு நிறுத்தலைங்க. இன்னைக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல 1000 கோடி இருக்கு, அதோடு நிறுத்த மாட்டாரு. அடுத்த வருஷம் 2000 கோடி, 3000 கோடி, 5000 கோடி. ஏன்? பெருக்கம் என்பது உன் தலையெழுத்து, பெருக்கம் என்பது என் தலையெழுத்து, வேதமெங்கும் இதையே சொல்லுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. முக்கியமான ட்ரூத்துங்க, ரைட்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சரியா ஜெபம் பண்ணல, தேவன் என் மேல் வைத்திருக்கிற அன்பு குறைந்து போகும் என்கிற பொய்யை நம்பி நடுத்தருவில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு பிரியமான தேவர்களே, சத்தியத்தை சரியா அறியுங்க. எல்லாம் பெருகிட்டே தான் போகுங்க. ஆமா, ஆபிரகாம் அநேக காரியங்களிலே கீழ்ப்படியவில்லை. தேவன் அவன் மேல் வைத்திருந்த அன்பையும் குறைத்து கொள்ளவில்லை, உறவையும் குறைத்து கொள்ளவில்லை, திட்டத்தையும் நிறுத்தவில்லை, ஆசீர்வாதத்தை நிறுத்தலைங்க, பெருகிக்கிட்டே இருக்குங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளுக்கு ஞானம் பெருகுது, படிப்பதற்கு வாஞ்சை பெருகுது. இன்னைக்கு அநேக பாட்டி தாத்தா பெற்றோருக்கு இதான் பிரச்சனை. என் பேரன் படிப்பானா, என் மகன் படிப்பானா, என் மகா படிப்பாளா? உன் பிள்ளைகளுக்கு ஞானம் பெருகுது, படிப்பதற்கு வாஞ்சை பெருகுது, மார்க்கு பெருகுது, பாதுகாப்பு பெருகுது, தலையாயிருக்க தயவு பெருகுது. ஓ தயவு பெருகுது. ஹல்லேலூயா. ஐயா, பெருக்கம் என்பது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு தலையெழுத்துங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. என்னுடைய கிராண்ட் டாட்டர் 12th படிக்க போகிறாங்க. தேவன் எவ்வளவு அவர்கிட்ட பேசுகிறாரு.
தினந்தோறும் பேசுறாரு. அவள் சொல்லுகிற காரியங்கள் ஆச்சரியமா இருக்குதுங்க. ஏன்? பெருக்கம் என்பது அவள் தலையெழுத்து என்பதை ஏற்றுக்கொண்டாள். எதெல்லாம் பெருகும்? இயேசுவையே ஞானமாக்கி விட்டார், அந்த ஞானம் பெருகித்தான் ஆகணும். இயேசுவையே உனக்கு தேவ பலனாக்கிட்டார், அந்த பலன் பெருகிட்டு தான் இருக்கணும். ஹல்லேலூயா. ஓ, இந்த மூன்று காரியங்களை நீங்க அறிந்து கொள்ள ஆயத்தமா இருக்கிறீர்களா? இவைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்க தலைகீழ நிற்க வேண்டியதில்லை. யுத்தம் முடிந்து விட்டதுங்க. ஐயா, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் உங்களை நிறைத்து அலங்கரித்து அழகு பார்க்க செய்ய வேண்டியது எல்லாமே சிலுவையில செய்துட்டாரு. உங்களை தகுதிப்படுத்தி விட்டார். யுத்தம் முடிஞ்சிட்டு, the war is over. Hallelujah. அடுத்து நீங்க என்ன தெரியணும் தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற அத்தாரிட்டியை தெரியணுங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை தெரிய வேண்டும். பிலீவர்ஸ் அத்தாரிட்டி, ரைட்? விசுவாசியின் அதிகாரம். இந்த புக்கெல்லாம் நீங்க 100 நேரம் வாசிக்கணுங்க. <laughs> ஹல்லேலூயா. ஓ, ஆவி, ஆத்துமா, சரீரம். தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். Don't limit God. நீங்க ஏற்கனவே பெற்றுக்கொண்டு விட்டீர்களுங்க. நீங்க இன்னும் தலைகளை நின்று ஒன்றும் பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. ஆகாருக்கு ஊற்று அங்கதான் இருந்ததுங்க, கண்ணு திறக்கல. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் ஆவி மண்டலத்தில் உங்க அக்கௌண்ட்ல வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்கிற ட்ரூத் தெரியல. நீங்கள் ஏற்கனவே முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்கிற ட்ரூத் சபைக்கு தெரியல. ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. இன்றைக்கு நான் ஒரு நாளும் அறிமுகப்படுத்தாத ஒரு புஸ்தகத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு. 365 மெடிடேஷனுங்க. கோடி ரூபா கொடுக்கலாங்க. ரைட்? ஹல்லேலூயா. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒரு சகோதரி சொல்றாங்க, அண்ணா உங்க செய்தி 100 செய்தி கேட்டேன், நீங்க அடிக்கடி சொல்றீங்க புக்கு வாங்குங்க புக்கு வாங்கன்னு, ஆனாலும் நீங்க சொன்னீங்கன்னு 3 புக்கு வாங்கி வச்சேன். நான் இப்போ ஒரு வருஷமா தொடவே இல்லை. நான் லேசாக திறந்து பார்த்தேன்னு உண்மையில ஒவ்வொரு புஸ்தகத்துக்கும் 1 கோடி ரூபா கொடுக்கலான்னு சொல்றாங்கங்க. ஐயா, உங்கள் நேரத்தை ஒரு நிமிடம் கூட நான் வீணாக்க மாட்டேன். என் செய்தியை கேட்டால் ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு வீணாகாதுங்க. ரைட்? இந்த புஸ்தகங்களை வாசித்தா உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட வீணாகாது. You will be loaded with the knowledge of the Lord. நீ கிறிஸ்துவுக்குள் யார் என்கிற ஞானத்தினால் நிரம்புவாய். தேவன் உனக்குள்ள நிறைத்து வைத்திருக்கிற அந்த அதிசயமான ஆற்றலை குறித்து அறிகிற அறிவினால் நிரம்புவாய். அப்பொழுது உன் சிந்தை வீணாகாது. அப்போ முதலாவது இன்றைய அவருடைய ஆனந்த ஞானத்திலே அறி, ஆமோதி, அனுபவி. நோ, அறிந்து கொள்ளுதலை குறித்து பார்த்தோம். மூன்று காரியங்களை சொல்லி இருக்கிறேன். ரைட்? எந்த அளவு உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்கிற அறிவு உங்களுக்கு தேவை. இரண்டாவது, எந்த அளவு உங்களை எம்பவர் பண்ணியிருக்கிறாருங்கிற நாலேஜ் தேவை. மூன்றாவது, அவர் டிஸ்கனெக்ஷனே பண்ண மாட்டார். முதல் பெற்றோரோட டிஸ்கனெக்ஷன் ஆகலை, அவர்கள் தான் வேண்டான்னு விலகிட்டாங்க. அந்த யூதாஸ் காரியத்தோடு அவர் டிஸ்கனெக்ஷன் ஆகலை, அவன் தான் ஓடி தூக்கு போட்டு செத்துட்டான். ரைட்? இந்த அறிவு உங்களுக்கு தேவை. இரண்டாவது, ஆமோதிக்கணும். எதை ஆமோதிக்கணும்? ஆமா, இப்படித்தான் எழுதியிருக்கு, இது எனக்கு உரியது என்று சொல்லி could you accept? எதை அக்செப்ட் பண்ணோம்? நான் முற்றிலுமாக நீதிமானா இருக்கிறேன், சரி சார்னு ஏற்றுக்கொள்ளுகிறியா? இல்லை நான் இந்த பாவம் செய்கிறேன், காலையில் தலைகீழ நிற்கலை, நீ இப்படி நினச்சி தான் நடு ரோட்டில் நிற்கிறா, நீ எப்படிப்பா தேவனுடைய பிள்ளையானா? இந்த கேள்விக்கு பதில் சொல்றீங்களா? நீங்கள் தலைகளை 40 நாள் நின்று தான் தேவனுடைய பிள்ளையானீங்களா? விசுவாசித்து தேவனுடைய பிள்ளையானீர்களா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாக அதிகாரம் கொடுத்தாருங்க. ஐயா, ஏற்றுக்கொள்ளுவதுதான் மேட்டருங்க. நான் மூன்று காரியங்களை சொன்னேன், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றமிகு வாழ்க்கை உங்களை பின்தொடரும். ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. மூன்று காரியத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. நான் தகுதியாக்கப்பட்டுட்டேன், நான் பயங்கரமான வல்லமை நான் நிரப்பப்பட்டு இருக்கிறேன். ரைட்? நான் இந்த சத்தியத்தில் அறிஞ்சேன் பாருங்க, போகிற வார இடத்துலலாம் அற்புதத்துக்கு அளவே இல்லைங்க. இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இல்லையா? இல்லைன்னா இந்த பைபிள் உங்கள் வீட்டில் இருக்கிற பிரயோஜனமே இல்லை. இதில் எழுதியிருக்கிற எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் ஆவி மனிதனிலே நிறைவேற்றி விட்டது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளலைன்னா என்ன தெரியுமா? எந்த நன்மையும் பார்க்க மாட்டீங்க. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களுக்கு அந்நியர்களாக இருப்பீர்கள், ஆரோக்கியத்திற்கு அந்நியர்களாக இருப்பீர்கள், ஆண்டவருடைய அன்பிற்கு அந்நியர்களாக இருப்பீர்கள். பவுல் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எபேசியர் 4வது அதிகாரம் 18வது வசனம். The book of Ephesians chapter 4 verse 18. அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாய் இருந்தார்கள். தேவனுடைய ஜீவன் என்றால் என்ன? சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆயுசு நாட்கள். அந்நியர்களாக அநேக நல்ல கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஏன் தெரியுமா? புத்தியில இருள் வந்துட்டு. என்ன புத்தியில? என்னை பற்றி என் தேவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதை ஏற்றுக்கொள்ள முடியல உங்களுக்கு. உங்களை பற்றி இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? ஐயா, உன்னை பற்றி உனக்கு தெரிந்ததை விட உன்னை சிருஷ்டித்தவருக்கு அதிகமா தெரியுமா இல்லையா?
நான் சொல்றேன், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆவி மனிதனை குறித்து என்ன எழுதி இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். ரைட்? இல்லைன்னா என்ன நடக்கும் பாருங்க. இதை அறியாததினாலே தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு அந்நியர்களாயிருப்பீர்கள். ரைட்? நம்ம தேவனுக்கு பேர் என்ன? ஆசீர்வதிக்கிற தேவன். ரைட்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். ஆனால் 90% நல்ல கிறிஸ்தவர்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. அவர்கள் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அறியாமையிலே இருக்கிறார்கள். இருதயம் கடினப்பட்டு போயிற்று. விசுவாசத்தினால் மாத்திரமே நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியும் என்பதை அறியாம தலைகீழ நின்று பார்க்குறீங்க, ஒயிட் ட்ரெஸ் போட்டு பார்க்குறீங்க, ஜோல்ஸ் எல்லாம் கலத்தி பார்க்குறீங்க, பருப்பு வேகலை. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அருமையான தேவர்களே, ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. பவுலுக்கு அழகான வெளிப்பாடு பாருங்க. அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியர்களாக இருக்கிறாங்க. தேவன் நல்லவர் என்று ருசி பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. நான் எப்படி நீதிமான் ஆக முடியும்? எப்பா ரோமர் 5:1 சொல்லுது, ரோமர் 8:30 சொல்லுது, ஆகவே நான் நீதிமான் என்று ஏற்றுக்கொள்ள கஷ்டமே கிடையாதுங்க. நீ ஏற்றுக்கொண்டால் தான் பாவத்திலிருந்து வெளியே வருவா. கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பாய், அவர் மேல ஒரு அன்பு வருது. எப்ப எனக்கா இத்தனை கிருபை? அந்த அன்பு அநேக பாவங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கும். அருமையான தேவர்களே, ரைட்? ஆனாலும் விழுந்து போன உலகத்தில் உங்களுடைய கீழ்ப்படிதலிலே கடைசி மூச்சு வரைக்கும் குறைவு இல்லாமல் இருக்காது. உங்களுடைய பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவன் நீங்கள் கிருபைக்கு கீழே இருக்கிறதுனால நீங்க தான் ஜெயிப்பீங்க, பாவம் உங்களை ஜெயிக்காது. ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. அப்போ முதலாவது என்ன பார்த்தோம்? அறியுங்கள், அறிவு. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். இரண்டாவது என்ன? உன்னை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. மூன்றாவதும் கடைசியுமாக பாருங்க, you shall enjoy the goodness of the Lord. அனுபவியுங்கள். ஹalleluya, ஹalleluya. ஒரு ஆட்டு இடையனை, ஒழுங்கினமானவனை, கொலை செய்தவனை, வேசிக்கள்ளனை தேவனால் எதனால ராஜ சிங்காசனத்தில் உட்கார வைக்க முடிந்தது தெரியுமா? அவன் நல்லவன் கிடையாதுங்க. எங்க நல்லவன் தான் ஒருத்தரும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. பொய் சொல்லாத நம்முடைய இறைமகன் சொல்லிட்டார்ல, அவன் நல்லவன் ஒருத்தரும் கிடையாதுப்பா. ரைட்? அப்போ இந்த தாவீதுக்கு பாருங்க, அவனை தேவனால் ஏன் உயர்த்த முடிந்தது தெரியுமா?
எதனாலே ராஜ பதவியை அனுபவிக்க முடிந்தது தெரியுமா? அவனுக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது. என்ன வெளிச்சம் இருந்தது? எப்பா, I am good for nothing, எனக்கு மசில்லாம் ஒன்றும் ஸ்ட்ரென்த்து கிடையாதுங்க. ஆனால் என்ன சொன்னா, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். பெலிஸ்த சேனைக்குள்ள பாய்ந்தானா இல்லையாங்க? ரைட். அவனுக்கு சில சத்தியம் தெரிஞ்சிருந்தது. எப்பா, ஈட்டிய வேண்டாம், கத்திய வேண்டாம்ப்பா, கப்படாவும் வேண்டாம், AK-47 வேண்டாம், மிக்கு விமானமும் வேண்டாங்க. இந்த ஒரு சேனையை நான் ஒரு ஆள் போய் தூக்கிடுவேன். ஏன்? கர்த்தருடைய நாமத்தில் உள்ள வல்லமையை அறிந்திருந்தான், அதை ஏற்றுக்கொண்டான். எப்பா, கர்த்தருடைய நாமத்தில் பயங்கரமான சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு, அது எனக்குள்ள இருக்கிறது, நான் போகிறேன், இவனை நான் இன்னைக்கே தலையை எடுப்பேன். ரெண்டாவது எதை அறிந்திருந்தான்? இரண்டாவது, அந்த ஆட்டு இடையனை தேவனால் ஏன் உயர்த்த முடிந்தது தெரியுமா? அவனுக்கு இருந்த ரெண்டாவது அறிவு. எப்பா, he had known the supernatural power of the covenant. விருத்த சேதனமாகிய உடன்படிக்கையிலே அதுல ஒரு பெரிய வல்லமை இருக்கிறத அறிஞ்சிருந்தாங்க. தூக்கிட்டான் பாருங்க, இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன். <laughs> ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நீங்க இந்த வெளிச்சத்துல இருந்தால்தான் தேவனால் உங்களை உயர்த்த முடியும். பவுல தேவன் உயர்த்தினார். எப்படி உயர்த்தினாரு? 12 புஸ்தகங்களை எழுத கொடுத்துட்டாருங்க. அந்த அளவுக்கு வெளிப்பாடு கொடுக்க முடிந்தது. எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் 3000 kilometers, no electricity, no fuel, mobile ஃபோனும் கிடையாது, ஒரு ஃபோனும் கிடையாதுங்க, காரு கிடையாது, கழுதை தான் போகணும், கழுதையில் போகணும், போட்டில் போகணுங்க, இல்லை நடந்து போகணும். எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் அநேக சபைகளை நாட்டக்கூடிய ஒரு மகனாக அவனை தேவனால் பயன்படுத்த முடிந்தது என்றால் அவனுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருந்தது. என்ன வெளிச்சம்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஏனென்றால் சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். அந்த இறைமகன் என்ன சொல்லிட்டாரு? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தின் மேல வஸ்திரம் இருக்கும் பொழுதுதான் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது அற்புதம் நடந்ததுங்க. இவன் மேல இருக்கிற ஓவர் கோட்டை கழட்டி போய் பிசாசு மேல போட்ட தலை தெறிக்க ஓடுதுங்க. பிணங்கள் உயிரோடு எழும்புகின்றன. ஏன்? என்னை பலப்படுத்துகிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எனக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாக இருக்கிறார். அந்த கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறாரு? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord. What a loving daddy we have தெரியுமா? எவ்வளோ ஒரு அருமையான தகப்பன் நமக்கு இருக்கிறார். இன்று கண்ட எகிப்தியனை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி காணாதிருக்க வேண்டுமென்றால், அருமையான தேவர்களே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவருடைய வார்த்தையை சீரியஸாக எடுங்க.
நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னவருடைய வார்த்தையை சீரியஸாக எடுங்க. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொன்னவருடைய வார்த்தையை சீரியஸாக எடுங்க. உங்களுக்கு மரணம் கிடையாது என்று சொன்னவருடைய வார்த்தையை சீரியஸாக எடுங்க. உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. நான் செடி, நீங்கள் கொடிகள். ஏனென்றால் என்னுடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணுகிறீங்க. நம்மளை பிரிக்க முடியாதுன்னு சொன்னார். அதை சீரியஸாக எடுங்க. இன்னும் அவர் என்ன சொன்னார்? நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று சொன்னார். பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறார் என்று சொன்னார். இவருடைய வார்த்தைகளை, இந்த 10 வார்த்தைகளையும் தியானிங்க. உங்களுடைய பட்டினியை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் பயத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் ஏழ்மையை தேடியும் காணாதிருப்பீர்கள், குழந்தை இல்லாமையை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்களுடைய முட்டாள்தனத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. விசுவாசம் என்றால் என்னங்க? விசுவாசம் என்றால் என்ன? உங்களுக்கு பெயர் என்ன? விசுவாசி. அநேகர் விசுவாசின்னு பெயர் பெற தகுதி இல்லை, விஷ ஊசின்னு தான் அழைக்கணும். ஏன்? அவர்களால் ஆபிரகாமை போல விசுவாசிக்க முடியவில்லை. நாள் பட்டுட்டு, சரீரம் செத்து போச்சு, கர்ப்பப்பையும் செத்து போச்சு, வழிபாடு நின்று போயிற்று. ஆனாலும் சொன்னவர் வல்லவர் என்று ரோமர் 4 எழுதியிருக்குங்க. சொன்னவர் வல்லமை உள்ள தேவன்பா, அதை நிறைவேற்றுவார். இன்னைக்கு நீ அநேக குறைவுகளோடு வாழுகிற. என்ன குறை? இன்னும் உன் கீழ்ப்படிதல்ல குறைவு இருக்கு. ஐயா, சொன்னவர் உண்மை உள்ளவர்ப்பா, அவர் உன்னை கடைசி மூச்சு வரை காற்றுக்கொள்ள உண்மை உள்ளவராயிருக்கிறார். உன்னுடைய நீதிக்கு பெயரு சுயநீதி. நீ தேவ நீதிக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்படி என்றால் என்ன? நீ மறுபடி பிறந்த பொழுது உன்னை நீதிமானாக மாற்றிவிட்டார் என்று எழுதியிருக்கிறத அதை ஏற்றுக்கொள். அப்பொழுது உன்னுடைய பரிசுத்தத்திலே முன்னேற்றத்தை காண்பாய். அருமையான தம்பி தங்காய், வாலிபனை எழுந்திரு. கிறிஸ்தவ வாழ்க்கை போல ஜாலியான வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாதுங்க. ஜாலியான வாழ்க்கை, சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை, குதூகலமான வாழ்க்கை, கொண்டாடுகிற வாழ்க்கை. No boring at all. You shall never feel loneliness. எப்பொழுது அவருடைய பிரசன்னத்தினால் நீ நிறைந்திருப்பாய், அவருடைய குதூகலத்தினால் நிறைந்திருப்பாய். நீ எப்பொழுது கொண்டாடி கொண்டே இருப்பாய். ஏனென்றால் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்பொழுது நீ சினிமா தியேட்டருக்குள்ள போனாலும் உன்னை கைவிட மாட்டார், திருப்பி கொண்டு வருவார். நீதிமானாகிய நீ ஒரு மணி நேரத்திற்கு 7 நேரம் விழுந்தாலும் உன்னை தூக்கி எடுக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு இல்லை, அவருடைய பொறுப்பு. நீ என்ன செய்யணும்? விசுவாசத்துக்கு கீழ்ப்படியணும். என்ன விசுவாசத்துக்கு கீழ்ப்படியணும்? தேவன் என்னை நீதிமானாக்கி விட்டார், தேவன் என்னை பரிசுத்தவான் ஆக்கி விட்டார், தேவன் என்னை பரிபூர்ணமாக்கி விட்டார், இவை எல்லாமே என்னுடைய ஆவி மனுஷன்ல நடந்திருக்கிறது என்பதை நீ ஏற்றுக்கொண்டால் ஏற்றமிகு வாழ்க்கையினாலே நீ சூழ்ந்து கொள்ளப்படுவாய்.
தோல்வியே வராது, வியாதியே வராது, வியாகுலம் வராது, விரக்தி வராது, விக்கனம் வராது, விபத்து வராது. எதெல்லாம் வரும்? சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆயுசு நாட்கள் எல்லாமே பெருகி கொண்டே இருக்கும். ஏனென்றால் அப்படித்தான் எழுதி இருக்கிறது, எழுதி இருக்கிறதுங்க. <laughs> Hallelujah. Thank you Lord. What a loving daddy. இல்லை, எவ்வளோ பெரிய தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதை விட பெரிய ஸ்டேட்டஸு யாருடைய ஸ்டேட்மெண்ட்டு? ஏசப்பாவுடைய ஸ்டேட்மெண்ட்டுங்க. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால தான் நாங்கள் தைரியமாக ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். அந்த கான்ஃபரன்ஸ் பேர் என்ன தெரியுமா? World Shakers Conference. நீங்கள் சென்னையில் இருக்கிற நபராக இருந்தால் அல்லது உங்களுடைய உறவினர்கள் சென்னையில் இருப்பார்கள் என்றால் Kings and Queens Assembly Chennai முகப்பேரில் ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30, 9 o'clock, சாயங்காலம் 6:30, இந்த ரெண்டில் ஒரு சர்வீஸுக்கு 3 மாதங்கள் வாருங்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களை அனுப்புங்கள். Just for 3 months. They shall never live like before. They will live like never before. எப்படி வாழ்வாங்க? இயேசுவை போல வாழ்வார்கள். Hallelujah. Oh, thank you Master for your goodness. ஒரு கூட்டத்தில் நான் பிரசங்கம் பண்ணா நான் ஜெபிக்கவே வேண்டியதில்லைங்க. பிரசங்க வார்த்தையை பேசும் பொழுதே அநேகர் சுகமடைகிறார்கள். கொழுப்பு கட்டி மறைகிறது, கேன்சர் கட்டி மறையுது. ஏன் தெரியுமா? யோவான் 7:38 நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த வசனம் என்ன சொல்லுது? உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போயிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. இது அநேகர் என்னுடைய செய்தியை கேட்கும் போதே ஒரு மகிழ்ச்சிக்குள்ளாக வாருகிறீங்க. பயத்திலிருந்து வெளியே வருகிறீர்கள், கவலையிலிருந்து வெளியே வருகிறீர்கள், இரவு நல்லாக தூங்குகிறீர்கள். ஏன் தெரியுமா? என்னுடைய சத்தம் உங்கள் காதுகளில் விழும் பொழுது உங்களுடைய சரீரத்திற்குள்ளே என்ன நடக்குது? ஜீவ தண்ணீர், உங்களை வாழ வைக்கக்கூடிய தேவனுடைய ஆற்றல் உங்களுக்குள்ளே பாய்ந்து செல்லுகிறதுனால நீங்கள் சமாதானத்தை சுதந்தரிக்கிறீர்கள், சந்தோஷத்தை சுதந்தரிக்கிறீர்கள், விசுவாசத்தை சுதந்தரிக்கிறீர்கள். கேன்சர் கட்டியிலிருந்து வெளியே வருகிறீங்க. ஏன்? இயேசு சொன்ன வார்த்தை. <laughs> ரைட்? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். ஒரு ஆஸ்பத்திரி ஐசியூவில் போனால் 2 நிமிஷம் தராங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு தான் ஜெபம் செய்கிறேன். கிருப கிருப கிருப, 8 பேரும் சுகமாகி வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. ஐயா, ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு பொய் சொல்ல தெரியாது. உன்னுடைய உள்ளத்திலிருந்து, ஏன் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்திலே விசுவாசமாக இருக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து 24/7 ஜீவ தண்ணீர், அதாவது அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை பாய்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. இதே வல்லமையை நீங்கள் பெற்று சுகமடைய விரும்புகிறீர்களா?
இதே ஜீவ தண்ணீரை பெற்று நீங்கள் செழிப்படைய விரும்புகிறீர்களா? எங்கள் செய்திகளை மாத்திரம் 3 மாதங்களுக்கு கேளுங்கள். நீங்கள் இப்பொழுது வாழுகிற சாதாரண வாழ்க்கை உங்க வாழ்க்கையில தொடராது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.